ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். பகுதி ரெண்டு. விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமான விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் முதல் தேதி வருகின்றது. வெள்ளிக்கிழமை கூடிய ஏகாதசி. இப்படிப்பட்ட நல்ல நாளிலே விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் நாம் நடத்திய பல நூறு ஆலயங்களில் சிலவற்றை உங்களுடைய நினைவூட்டலுக்கு ஞாபகத்திற்கு கொடுக்கின்றோம். அதில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். உங்களுக்கு எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்வதற்கு மேலும் பல ஆலயங்கள் விடுபட்டு போன ராமர், கிருஷ்ணர் இப்படி ஆலயங்களையும் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக கோவிந்தபுரம் எல்லோருக்கும் தெரியும். மாயவரம் அருகிலே கோவிந்தபுரம் அருகில் உள்ள திருலோக்கி ஸ்ரீ ஸ்ரீரா ஸ்ரீராப்தி சயன பெருமாள், திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள், திருச்சேரை ஸ்ரீ சாரநாத பெருமாள், கோவிலடி ஸ்ரீ அப்பகுடத்தான், அன்பில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள், திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ சுவாமி பெருமாள் கோவில், திருவல்லிக்கேணி அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மற்றும் யோக நரசிம்மர் மற்றும் கஜேந்திர வரதர், ரங்கநாதர், கோதண்டராமர் இப்படி ஐந்து நிலை கோலத்தில் உள்ள பெருமாள் கோவில், சென்னை திருநீர்மலையில் உள்ள பெருமாள் ஆலயம், மணக்கால் ஐயம்பேட்டை திருவாரூர் ஸ்ரீ வைகுண்ட வாச பெருமாள் கோவில், திருவாரூர் அருகில் உள்ள புலிவலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில், நாகை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் கோவில், திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவில், நாச்சியார் கோயில் வஞ்சுளவல்லி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் கல்கருடன் அருள்பாலிக்கும் ஸ்தலம், கும்பகோணம் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாள் கோவில், கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி பெருமாள் கோவில், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோவில் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகில் உள்ளது, சென்னை ஜமீன் பல்லாவரம் ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் கோவில், சென்னை புரசைவாக்கம் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில், ஒன்பத்து வேலி கும்பகோணம் அருகில் திருக்கருகாவூர் உள்ள ஒன்பத்து வேலி ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன், வையச்சேரி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம ஆலயம், லால்குடி திருச்சி பூவாளூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவில், பண்டரிபுரம் ஸ்ரீ பாண்டுரங்க பெருமாள், திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் ஆலயத்தில் உள்ள நெல்லை கோவிந்தராஜ பெருமாள், சிதம்பரம் ஆலயத்தில் உள்ள சயனகோல ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் கோவில், ஊமத்த நாடு வேணுகோபால பெருமாள், நீடாமங்கலம் ஸ்ரீ சந்தான கோதண்டராம சுவாமி, மெலட்டூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில், புதுச்சத்திரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில், இவையெல்லாம் திருச்சி அருகில் உள்ளது. சித்துக்காடு மிக மிக சக்தி வாய்ந்த சென்னை திருவள்ளூர் அருகிலுள்ள சுந்தரராஜ பெருமாள் ஆலயம், சிவகங்கை மாவட்டம் திருத்தங்கல் திரு நின்றநாராயண பெருமாள் கோவில், இப்படி மதுரை கள்ளழகர் கோவில், மதுரை கூடலழகர் திருக்கோவில், சென்னை ஸ்ரீ கேசவ பெருமாள் மயிலாப்பூர் கேசவ பெருமாள் ஆலயம், சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ மாதவ பெருமாள் திருக்கோவில், சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ வேதாந்த மகாதேசிக ஆலயர் பெருமாள் கோவில், மந்தைவெளி மார்க்கெட் அருகில் உள்ள ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயம், அம்மணிச்சத்திரம் என்கின்ற ஈசிஆர் ரோடு ராஜாமடம் அருகிலுள்ள அம் அம்மணிச்சத்திரம் ஸ்ரீ முத்துக்குடா கோதண்டராம சுவாமி கோவில், ராஜாமடம் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில், மல்லிப்பட்டினம் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோவில், கோட்டைப்பட்டினம் கோதண்டராம சுவாமி கோவில், மீமிசல் கல்யாண கோதண்டராம சுவாமி கோவில், மஞ்சக்குடி ஸ்ரீதேவி பூதேவி சமய ஸ்ரீ அபயக்ஷரி பெருமாள் கோவில், நாதன் கோவில் திருச்சேரி அருகில் உள்ள நாதன் கோவில், இப்படி பல ஆலயங்கள், பண்டரிபுரம் பாண்டுரங்கன், எத்தனையோ கிருஷ்ணருடைய திருக்கோயில்கள், பெருமாளுடைய ஆலயங்கள், ராமருடைய கோவில், ராமர் நடந்து சென்ற பாதையில் உள்ள எத்தனையோ திருக்கோவில்கள், இன்னும் பல ஆலயங்களிலே நமது முப்பத்தி நான்கு வருடம் அகஸ்திய விஜயத்தில் சொல்லிய கோவில்கள் மற்றும் அடியார்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எத்தனையோ கோவில்கள், புது புது ஆலயங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் வருகின்ற விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது நமது பாரத திருநாட்டிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே உள்ள குறைந்தது அறுநூறு முதல் எழுநூறு பெருமாள் ஆலயத்திலே விஷ்ணுபதி புண்ணிய காலமானது நடைபெற இருக்கின்றது. நீங்கள் ஆலயத்தை மிக பாதுகாப்பாக அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீர் மாவு நீர்க்கோலம் போட்டு குறைந்தது இருபத்தி எட்டு முறை, இருபத்தி ஏழு முறை என்பது ஒன்று உண்டு. ஆனால் அதிகமான புண்ணிய சக்தியை கொடுப்பது இருபத்தெட்டு. சமஸ்கிருதத்திலே சாத்திரத்திலே சொல்லப்படுகின்ற கிருத்திகாதி அட்டாவிகும் சதி நட்சத்திர தேவதாம், அபிஜித் நட்சத்திரத்திற்கு ஒன்று நீங்கள் வைக்க வேண்டும். ஆகையினால நமது காரியங்களெல்லாம் ஜெயமோ ஜெயம் என்று சொல்லுமே, வெற்றிக்கு மேல் வெற்றி. ஜமீன் பல்லாவரத்தினுடைய வைகுண்டவாச பெருமாள் ஆலயத்தில் உள்ள நெல்லி மரத்தை தரிசனம் செய்வதே நீங்காத செல்வத்தை புகழையும் பொருள்களையும், இப்பொழுதெல்லாம் தங்கமானது வான் அளவிற்கு உயர்ந்து கொண்டே போய்க் கொண்டிருக்கின்றது. தங்கம் வாங்க முடியுமா, தாலிக்கு தங்கம் கிடைக்குமா என்ற நிலை வந்துவிட்டது. இருந்தாலும் கருணை வள்ளலான கருணை கடாட்சத்தே நிறைந்த கனகவல்லி தாயார் அப்படியே உங்களுக்கு கனக மழையாக கனக தாரையாக உங்களுக்கு கொட்டுகின்ற நல்ல நாள் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். இப்படி நமது சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள் நமது ஆசிரமத்திலே இருக்கின்ற பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாள் மற்றும் திருவண்ணாமலை கிரிவலத்திலே முடிவாக வருகின்ற பூதநாராயண பெருமாள் கோவில், நேர் அண்ணாமலையாருக்கு அருகில் உள்ள ஸ்ரீ காளிங்க நர்த்தன சுவாமி கோவில், இப்படி எத்தனையோ ஆவணியாபுரம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி போனால் சுவாமிமலை அருகில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில், ஸ்ரீ சேஷசாயன வரதராஜ பெருமாள் திப்புராஜபுரம், கோபிநாத பெருமாள் கோவில் பட்டீஸ்வரம் மற்றும் எத்தனையோ கோயில்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி எத்தனையோ கோயில் உங்களுக்கெல்லாம் தெரியும். அருகில் உள்ள எல்லா பெருமாள் ஆலயத்திற்கும் சென்று வழிபடுவது, குறிப்பாக நமது சித்தர்கள் ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து சிறப்பாக விளக்கத்தை கொடுத்து திரு கண்ணபுரம் கண்டேன் என்று சொல்லுகின்ற அளவுக்குலே மிக பிரம்மாண்டமான தீர்த்த குளம் நிறைந்த இந்திரன் வந்து வழிபடுகின்ற நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து நமது அகஸ்திய விஜயம் ஆன்மீக இதழிலே அட்டைப்பட விளக்கத்திலே ஸ்ரீ கண்ணபுர நாயகி ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் ஆலயத்தில் மிக மிக சிறப்பாக, அதாவது பெருமளவிலே உலகமே கொண்டாடி மகிழ இருக்கின்ற இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை அங்கங்கு நீங்கள் செய்து பேரும் புகழும் நல்ல ஆரோக்கியமும் எதிர்காலத்திலே எந்த விதமான கஷ்டங்களோ மனக்கவலைகளோ இல்லாமல் ஆரோக்கியமாக எந்த விதமான உடல் வியாதி வருத்தம் மனக்கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருப்பதற்கு நாம் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். ஓரளவுக்கு நினைவிற்கு வருவதை நாம் எடுத்து சொல்லிக்கொண்டே வருகின்றோம். பகுதி இரண்டிலே இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திலே பெருமாளுக்கு நிவேதனம் செய்வதாக கண்டருள பண்பு பண்ண வேண்டியதான திண்டு தோசை, சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தத்தியன்னம் மற்றும் அவரவர்கள் புனிதமாக திருக்கரங்களால் செய்யப்பட்ட பெரிய பெரிய லட்டு, மைசூர் பாக்கு, பாதுஷா, தேன்குழல், முறுக்கு இவைகளெல்லாம் பெருமாளுக்கு அங்கேயே செய்து படைத்து தானம் செய்வதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். இப்படி மாதப்பிறப்பை கொண்டாடும் பொழுது சூரிய பகவானுக்கு ஒரு பிரீத்தி. நாம் இப்பொழுதெல்லாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி என்று சொல்லுகின்றோமே, இப்படித்தான் அமைய இருக்கின்றது. சூரியனுடைய பெயர்ச்சியானது மகர மாதத்திலிருந்து கும்ப மாதத்திற்கு செல்வதுதான் சூரிய பெயர்ச்சி. கிரகத்திலே முக்கியமான கிரகமாக சூரிய பகவான் இருப்பதால் இதை சூரிய பெயர்ச்சி என்று சொல்லலாம். ஆனால் சூரியனுக்கு பெயர்ச்சி என்பதை கொண்டாடுவது யாரும் கிடையாது. குறிப்பாக சில கிரகங்கள் ராகு கே ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மட்டும் சொல்வது மற்ற கிரகங்களில் சாபத்திற்கு ஆளாவார்கள் என்று மகான்கள் எடுத்துரைக்கின்றார்கள். தனி ஒரு கிரகத்திற்கும் பெயர்ச்சியை கொண்டாடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் சந்திரன் நகர்கின்ற நட்சத்திர பெயர்ச்சி, சந்திரன் அதாவது ராசி விட்டு ராசி செல்வதும் சந்திர பெயர்ச்சியும் கொண்டாட வேண்டும். இல்லை என்றால் அதுவும் ஒரு குற்றமாகவும் தோஷமாகவும் சித்தர்கள் எடுத்துரைக்கிறார்கள். இப்படி ஒரு சர்க்குரு சொல்கின்ற ஒரு காரியத்தை உதாரணமாக நமக்கு சர்க்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஞானாந்தர கிரி கிரி இப்படி நமது காஞ்சி மகா பெரியவாள் எத்தனையோ சொன்னார். காஞ்சிபுரத்திலே எத்தனையோ பெருமாள் ஆலயம் இருக்கின்றது, எண்ண முடியாத கும்பகோணம் காஞ்சிபுரத்திலே ஏன் சொல்லப்போனால் கோதண்டராமர் ஆலயம் அற்புதமான திருக்கோயில். கும்பகோணத்தை சுற்றி பல பெருமாள் கோயில்கள் இருக்கின்றது. மதுரை, கும்பகோணம், காஞ்சி மாநகரம், இப்படி சொல்ல போனால் திருப்பதி ஏழுமலையான் கோவில் வரையில் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் உள்ளதோ அங்கெல்லாம் விஷ்ணுபதி புண்ணியகாலம் நாம் போகவில்லை என்றாலும் சித்தர்கள் மகான்கள் கூட்டம் கூட்டமாக பல கோடி லோகங்களில் இருந்து வந்து நடத்த இருக்கின்ற இந்த அடுத்த விசுவாவசு வருஷமானது அறுபது வருடம் முடிந்து வருகிறது. இப்படி ஒரு வெள்ளிக்கிழமையும் ஏகாதசியும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றதா என்றால் அது முன்னூற்றி இருபது வருடத்திற்கு மேல் ஆகலாம் என்றுதான் உரைக்கின்றார்கள். ஆகினால் அப்போதைக்கு இப்போதே என்று சொல்லி சொல்லி வைத்தார் போல நாளை எதிர்வரும் காலத்திற்கு இப்பொழுதே உங்களுடைய புண்ணியத்தை சேர்த்து உங்களுடைய எதிர்கால தலைமுறையினர் வம்சத்திற்கு சேர்த்து வைத்து நீடூடி வாழ உங்களுக்கு எல்லாமுள்ள உங்களது சர்க்குரு உங்களுடைய முன்னோர்கள் பித்திருக்களுடைய ஆசிகள் கிடைக்க அந்தந்த ஊரிலே அனுமதி பெற்று ஆலயத்திற்கு அருகிலோ ஆலயத்திலோ தர்ப்பணம் செய்வதும் மாதப்பிறப்பு தர்ப்பணம் கொண்டாடுவதும் பலன்களை ஒன்றுக்கு பத்தாக கூட்டி கொடுக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.